ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் மயங்கி விழுந்த சுகாதார அமைச்சர், அடுத்து நடந்த பரபரப்பு சம்பவம். ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் சுவீடன் சுகாதார அமைச்சர் எலிசபெத் லான் திடீரென மயங்கி விழுந்துள்ளார். சுவீடனின் புதிய சுகாதார அமைச்சராக மேடையில் அறிமுகம் செய்யப்பட்ட சில வினாடிகளில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதனை அடுத்து உடனடியாக அவர் அந்த அறையிலிருந்து வெளியே கொண்டு செல்லப்பட்டார். ஒரு சில நிமிடங்களுக்கு பிறகு அவர் மீண்டும் ஊடகவியலாளர்கள் சந்திப்புக்கு திரும்பினார். அவரது ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு குறைந்ததால் மயங்கி விழுந்துவிட்டதாக அவர் கூறினார். அவர் மேடையில் விழும் வீடியோ சமூக ஊடகத்தில் பரவலாக பகிரப்படுகிறது. சுவீடனின் முன்னாள் சுகாதார அமைச்சர் பதவி விலகிய பிறகு எலிசபெத் லான் அந்த பொறுப்புக்கு புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.